இந்த காலகட்டத்தில் நம்ம மொபைல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு வேற ஒரு பரிமாணத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். அதாவது கடவுள்லாம் இருக்காரா இல்லையா, ஏலியன்ஸ்லாம் இருக்கா இல்லையான்னு எதையுமே நம்ம சிந்திக்காம நம்ம நமக்குள்ளேயே ஒரு சில விஷயங்களை வச்சுக்கிட்டு அப்படியே மூவ் ஆன் ஆகிட்டு இருக்கோம். நான் இப்போ சொல்ல போகிற விஷயங்கள் வந்து விஞ்ஞானத்தையும் சொல்ல போகிறேன், நடக்கிற நிகழ்வையும் சொல்ல போகிறேன். ஆனால் சாதாரண மக்களுக்கும் இது சேரணுமேன்ற ஒரு நம்பிக்கையோட சொல்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த காலகட்டத்தில் ஏலியன்ஸ்லாம் இருக்கா இல்லையா, கடவுள் இருக்காரா இல்லையா, யாரு அப்படின்னு நம்ம ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எல்லாரும் டவுன் ஆகிட்டோம். அதாவது கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, ஏலியன்ஸ்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ஆனா வச்ச பேர் தான் வேற வேறன்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் சொல்ற கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கோங்க. மனுஷனால ஒரு விஷயத்த கற்பனையா உருவாக்கவே முடியாது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிறந்த குழந்தைய இதுதான் உன் அம்மா இதுதான் உன் அப்பான்னு சொல்லலைன்னா அந்த குழந்தைக்கு அவங்க தான் அப்பா அவங்க தான் அம்மான்றது தெரியாமே போய்க்கிறோம். இப்ப பறக்கிற பறவைய மனுஷன் பார்க்கலன்னு வச்சுங்களேன், ஃபிளைட்டுன்னு ஒரு விஷயமே இருக்காது. என்ன பாயிண்ட்ல சொல்றேன்னா, மனுஷன் கேட்கறதையும் பார்க்கறதையும் வச்சுதான் கற்பனையா அவனை உருவாக்க முடியும். ஐ மீன்ஸ் மெர்ஜ் பண்ண முடியும். அதாவது காரையும் பறவையும் ஒன்னாக்கும் போது தான் ஃபிளைட் உருவாச்சு. அதே மாதிரி தான் மனிதனுக்கு கற்பனையா ஒரு விஷயத்தை சிந்திக்கிற திறன் கிடையவே கிடையாது மனித மூளையால. இப்ப நமக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த புரளி ஒரு விஷயம் வந்து எக்ஸ்ட்ரானரியா சொல்ற எல்லா விஷயத்திலையுமே 10% 20% வந்து ஒரு உண்மைத்தன்மை இருக்குங்க. அதே மாதிரி தான் ஏலியன்ஸ் நான் சொல்றேன். இப்போ இந்த உலகத்துல இருக்கிற இந்த செடியாகட்டும் ஹியூமன் பீனாக இருக்கட்டும் பெர்ஃபெக்டா இருக்கு, நேச்சரால பெர்ஃபெக்டா உருவாக்க முடியாது. இன்னொரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியும்படி நான் சொன்னேன்னா, ஒரு ட்ரீ எடுத்துக்கோங்க, ஒரு செடி எடுத்துக்கோங்க, இன்னொரு ட்ரீயை வந்து சாதாரணமாக பூமியில போட்டுருங்க, இன்னொரு ட்ரீயை நீங்க வளங்க. எது பெர்ஃபெக்டா இருக்கும், எது ஃப்ரூட்ஸ் தரும், எது வேகமா வளரும்? நம்ம வளர்க்குற ட்ரீ தான். ஏன்னா அதை நம்ம கவனிக்கிறோம். அதே மாதிரி தான் நம்மளை உருவாக்கின இந்த பூமியும் சரி, ஒரு கிரியேட்டரால உருவாக்கப்பட்டது. அதுக்கு தான் கடவுள்னு பேர் வச்சிருக்கோம். ஆனா அவருக்கு சக்திகள் இருக்குன்றது கற்பனையா இருக்கலாம், ஆனா அப்படி ஒருத்தர் இருக்கான்றது உண்மை. இந்த கிரியேட்டர் அவர் தான் நம்ம கடவுளா கூப்பிடுறோம். ஆனா அவருக்கு இந்த மாதிரி சக்திகள் இருக்கு பாத்தீங்களா, அதான் கற்பனை. டிராகன் ஒண்ணு இருந்திருக்கலாம், ஆனா அது பறக்கும் நெருப்புடுன்றது நம்ம கற்பனை. ஏன்னா நெருப்புன்னு ஒண்ணு பார்த்துருக்கோம், நம்ம வாயில இருந்து ஒரு ஸ்மெல்லு வரும்போதோ அதை கற்பனை நம்ம யோசிக்கும் போது ஏன் டிராகனுக்கு அந்த நெருப்பு வரக்கூடாது அப்படின்ற ஒரு கற்பனையில தான் நம்மளை விட அறிவுல ரொம்ப பயங்கரமா, எப்படி மாடுங்களுக்குலாம் 5 அறிவு இருக்கும் போதே நமக்கு 6 அறிவு இருக்குன்ற மாதிரி நம்மளோட அறிவுத்தன்மையில அதிகமா இருக்கிற அந்த உயிரினங்கள் நம்மளை படைச்சிருக்கலாமேன்றது என்னோட நம்பிக்கை. அதுதான் உண்மையும் கூட. அதை சாதாரண மக்களுக்கு நான் இந்த வீடியோல சொல்றேன், இதை ஷேர் பண்ணிக்கோங்க.